இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பதிமூன்றாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப ப்ரொடக்டிவிட்டி கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாள் நீங்கள் எது பண்ணாலும் சரி ஹைலி ப்ரொடக்டிவாக இருக்கும். எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் வந்து ஒரு வேலையை ரொம்ப கட்டுக்கோப்பாக முடிக்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். பல விஷயங்கள்லாம் மற்றவங்களுக்கு டீச் பண்ணக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கூட இருக்கக்கூடிய அத்தவங்களும் அத்தனை நபர்களுமே ஓரளவுக்கு உங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெண்கள் ரொம்ப சந்தோஷமாகவும் பணப்புழக்கத்தை தாராளமாக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். லட்சுமி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு சந்தோஷமான மனசுக்கு இனிமையான நற்செய்திகள் மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள். சில பேர் நல்ல பிரயாணங்கள் செய்து வருவீங்க. சில பேர் கோவில் குளங்களுக்கு சென்று வருவீங்க. சில பேர் ஆன்மீகத்தில் நாட்டமாகும். சில பேருக்கு உணவு சாப்பிட்றதுல லேட் ஆகும். அது மட்டும்தான், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய பேருக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. ஏன்னா லாபஸ்தானத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார். அதாவது சந்திரன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன், ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் புதன். பயங்கரமான காசு பணம் வரும் இன்றைய நாள். நீங்க எதை தொட்டாலும் பெரிய அளவுக்கு காசு பணம் வர வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன நினைக்கிறீர்களோ அப்படி அப்படியே நடக்கும். பெரிய ஏற்றம், எல்லாத்துலயுமே பெரிய சக்சஸ், நினைச்சதெல்லாம் கை கூடக்கூடிய அற்புதமான நாள். ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க, நினைச்சது அப்படியே கை கூடும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள்ல நம்பர் ஒன் நீங்க தான். இந்த நாள் எந்த வேலையா இருந்தாலும் நீங்க தான் முடிப்பீங்க. அது காலபுருஷனுக்கு லக்னத்தில் அமையிறதுனால தலைமையாக இருந்து பல காரியங்களை முடிப்பீங்க. ஒரு சில பேருக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு தெரியாது. ஆனா நீங்க அது ரொம்ப நல்லா செட் ஆகி முடிப்பீங்கன்னு சொல்லலாம். சுக்கிரன் நட்சத்திரம் புதன் லக்னமே பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கறனால ரெண்டு நாள் வந்து தெளிவான சிந்தனை இருக்கும். அதுதான் பெரிய ஒரு அட்வான்டேஜ். அதனால ரெண்டு நாள் நீங்க எது பண்ணாலும் சூப்பர். அதுவும் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய சக்சஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். பெண்களுக்கு நிறைய பேருக்கு ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, தலைமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள் என்று கருதலாம். ஏன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதாம் இடம்னா பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானம்னா நான் எப்பவுமே சொல்ற மாதிரி அதிர்ஷ்டம் ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கணும்னா ஒன்பதாம் பாவகம் நல்லா இருக்கணும். அந்த ஒன்பதாம் பாவகம் இன்றைய நாள் சூப்பரா அமைஞ்சிருக்கிறது. அதனால கண்டிப்பாக நிறைய கோவில் குளங்களுக்கு சென்று வருவீர்கள். தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள், நல்ல பயணங்கள் செய்வது, ஆள் மனசுல உதிக்கக்கூடிய எல்லா விதமான பலன்களும் இன்றைய நாள் நீங்க லைவ்ல நடக்கிறது பார்ப்பீங்க. அற்புதமா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கிளி பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சந்திரன் என்ற நட்சத்திரம் சுக்கிரன் திடீர் செலவுகள் ஏற்படும். பெண்கள் மெயினா ஆண்களிடம் இன்றைய நாள் கவனமா இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு மறதிங்கிறது சற்று அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. உணவுங்கிறது ரொம்ப லேட்டா எடுத்துக்கிற மாதிரியும் ரொம்ப அதிகமா சாப்பிட்ற மாதிரியும் இருக்கலாம் ஒரு சில பேருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பதட்டம் இல்லாமல் இருந்தா போறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் தயிர் அல்லது பால் இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானம் நல்லா அமைஞ்சிருக்கு. அதனால வந்து இனி நாள் நீங்க யாரை பார்த்தாலும் சரி எல்லாருமே உங்க கூட நல்ல நட்பாக பழகுவார்கள். யாருமே வந்து உங்களை டாமினேட் பண்ண மாட்டாங்க. நீங்களும் மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுத்து பழகக்கூடிய பிராப்தம். நீங்க என்ன நினைச்சாலும் சரி அது ஈஸியா உங்களால செயல்படுத்த முடியும், ஜெயிக்க முடியும். நினைத்த எல்லா காரியங்களிலும் பெரிய அளவுக்கு வெற்றி ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய நாள்ல நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போறோம், நினைச்சதெல்லாம் சக்சஸ் கொடுக்கும். இது முடியாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளா இருக்கப்படுது. மிக முக்கியமான விஷயங்கள்லாம் சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உழைப்புக்கு மாறுபெயர் அப்படின்னு சொன்னா அது ஆறாம் பாவகம் தான். அதுவும் விருச்சிகமா இருந்தா கண்டிப்பா உழைச்சுட்டே இருக்கணும். எப்பவுமே உங்க கூட ரெண்டு பேர் உங்களுக்கு சுமையாக, இல்லைன்னா நீங்களே போய் சுமையை ஏத்துட்டு வருவீங்க. இல்ல பத்து கிலோ இல்லைங்க இருபது கிலோ கொடுங்க பரவாயில்ல நானே தூக்கிட்டு வரேங்க. அந்த மாதிரி இந்த நாள்ல பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமா இருக்கும். எதையுமே நான் எடுத்து பண்ணணும்னு நினைப்பீங்க. இன்னொன்னு யாருக்கும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க.
அது வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய சாமர்த்தியமா நிறைய விஷயங்கள் ஜெயிக்கிற மாதிரி வரும். ஆறாம் இடம்னா ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கழுத்திர ஸ்தானத்துக்கு பன்னிரெண்டாம் இடம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாழ்க்கை துணை கிட்ட விட்டு கொடுத்து போகணும், மற்றவங்க கிட்ட விட்டு கொடுத்து போகணும், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் எல்லாத்துலயுமே நீங்க தனியா நின்று ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முரு திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் வலுப்பெறுகிறது. பஞ்சமஸ்தானம் பொதுவாக வலுப்பெறும் பொழுது நினைத்த காரியங்கள் கைகூடும். அதுதான் அதிர்ஷ்டம். Because இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, தெய்வ அனுகிரகத்துக்கு பிரச்சனை கிடையாது, ஃபேமிலியில எந்த ஒரு இஷ்யூ வராது. ஆக்சுவலாக இந்த நாள் முழுக்க முழுக்க சந்தோஷமா இருப்பீங்க. தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய எந்த விதமான கலைகள் கற்பி அதாவது கத்துக்கக்கூடிய குழந்தைகளா இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ட்ரெயினராக இருந்தாலும் சரி, இல்லை கலைகளில் இருக்கக்கூடிய எந்த விதமான நபராக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் இந்த புரோக்கரேஜ், கமிஷன், ஏஜென்சி, டிஸ்ட்ரிபியூஷன் இந்த மாதிரி வேலைகள் இருக்கீங்களோ நல்லாயிருக்கும். பேசிக்கலாக இந்த நாள் பெண்கள் மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க, குஷியாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனப்பிராப்தம் ஓரளவுக்கு நன்னாவே இருக்கும். பெருசா பணம் வரணும்னு எதிர்பார்ப்பீங்க. அதை பத்தியே முழு முழு சிந்தனையா ஓடிட்டு இருக்கும்னு சொல்லலாம். சில பேருக்கு இடமாற்றங்கள் கொடுக்கும், சில பேருக்கு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு வர வேண்டிய நிலைமை இருக்கும். சில பேர் திடீர்னு வந்து உங்களை பார்ப்பாங்க, நீங்க பணம் கொடுக்க வேண்டிய நிலைமை வரலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பயணத்தின் போது மிக முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடக்கப்படுறது, அது என்னன்னு பாருங்க. இன்றைய நாள் சந்தோஷம்ங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் குங்கும நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது. வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும். ரெஸ்ட்லெஸ்னஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது பதட்டமாவே வந்து எல்லா விஷயம் இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுங்க. அதனால அதை மட்டும் இன்றைய நாள் குறைச்சிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. இடத்துக்கு தகுந்தவாறு நீங்க உங்களை மாற்றி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இன்றைய நாள் நடக்கணும். அது இல்லைன்னா கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவைப்படக்கூடிய நாள். பேச்சில் ஏன் கவனம் தேவைப்படணும்னா, லக்னத்துல ராகு இருக்கு, இரண்டாம் இடத்துல சந்திரன், ரெண்ட நட்சத்திரம் சுக்கிரன். அதனால ஒரு சில விஷயங்கள் நமக்கே தெரியாம ரொம்ப அதிகமா பேசிடுவோமோ அப்படிங்கிற மாதிரி பயந்து பயந்து எல்லா விஷயங்களும் பண்ற மாதிரி வரும். ஆனா ஃபேமிலியில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஃபேமிலியில சுபகாரியங்கள் நிறைய நடக்கும். உங்களால எல்லாத்துலயுமே ஈஸியா எடுத்து ஜெயிக்க முடியும், செயல்படுத்த முடியும். ரொம்பவுமே மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நிறைய நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.